பேரா <laughs>

பராசக்தி ஃபர்ஸ்ட் ஃபேமிலியோட பார்க்க வந்திருக்கோம் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் மிகப்பெரிய ஆதரவு கிடைச்சிருக்கு படத்துக்கும் கேரக்டருக்கும் அண்ட் இந்த படம் எல்லாரும் ரொம்ப கடினமாக உழைச்சி இந்த படம் பண்ணதுக்கு இப்படி ஒரு ரிசல்ட் ரொம்ப சந்தோஷமா இருக்கு தேங்க்யூ ஸோ மச் கண்டிப்பாக இது மொழி பற்றி நிறைய பேசியிருக்காங்க नम मोड़ पत அண்ட் அதுக்கு இவ்வளோ பெரிய ஆதரவு கிடச்சிருக்குன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எல்லாரும் அந்த மாதிரி டைலாக்ஸுக்கு ரொம்ப ரசிக்கிறாங்க கிளாப்ஸ் பண்ணுறாங்க நெகட்டிவ் ரோல் எனக்கு நான் ரசிச்சு தான் பண்ணேன் அதே மாதிரி ஆடியன்ஸும் அதை ரசிக்கிறாங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது தேங்க்யூ ஸோ மச் வில்லன் ரோலை வந்து நல்லா தான் ரசிக்கிறாங்க